இங்க பயங்கரமா பனி பெஞ்சுகிட்டு இருக்கு. இந்த பனி ஒருத்தர் மேல பட்டாலோ இல்ல வெளிக்காத்த சுவாசிச்சாலோ அவங்க இறந்து போயிடுவாங்க. இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில ஒருத்தர் அவருடைய ஒய்ஃபையும் பொண்ணையும் தனியா வீட்டுல விட்டு வந்துட்டு இருப்பாரு. அவங்க எப்படி இருக்காங்கன்றதே இவருக்கு தெரியாததுனால அவங்கள தேடி கிளம்பணும்னு முடிவு பண்றாரு. அவர் கூட இருந்தவங்க பனி எதுவுமே மேல படாத மாதிரியான ட்ரெஸ்ஸை ரெடி பண்ணி கொடுத்து அதுக்கேத்த மாஸ்கும் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இது ஒர்க் ஆகுதா இல்லையான்றதை டெஸ்ட் பண்றதுக்காக கையை வெளியே நீட்டி பாக்குறாரு. இவருக்கு எதுவுமே ஆகல. அதனால அப்படியே அங்க இருந்து கிளம்பி போறாரு. போற வழியெல்லாம் நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. அப்போ ஒரு ட்ரெயின்ல இருந்த சில பேர் இவர்கிட்ட ஹெல்ப்னு கேட்க இவரும் அவங்க கிட்ட தண்ணி இல்லன்றத புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட இருந்த ஒரு வாட்டர் can எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறாரு. ஆனா அதுக்கு மேல அவரால் ஹெல்ப் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இவர் போயாகணும். அதனால ஒரு கனத்த இதயத்தோட அங்க இருந்து கிளம்பி வந்துடுறாரு. ஒரு வழியா அவருடைய ஒய்ஃபும் பொண்ணும் இருந்த அபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாக்குறாரு. ஆனா அங்க யாருமே இல்ல. ரொம்ப கவலையா இவர் இருக்கும் போது அவருடைய வீட்டுல யாரோ ஒருத்தன் திருடுறதுக்காக வரான். இவரும் அவனை தடுத்து பிடிக்கிறாரு. ஆக்சுவலா இவனை அனுப்புனதே இவருடைய ஒய்ஃப் தான். அவங்க அங்க வந்து இவனை காப்பாத்துறாங்க. இவனை காப்பாத்துனது மட்டும் இல்லாம இவர்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. இவருடைய பொண்ணு அவளுடைய ஃப்ரெண்டு வீட்டுல ஒரு நைட்டு தங்குறதுக்காக போயிருப்பான். ஆனா போனவை இன்னுமே திரும்பி வரல. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுமே அங்க இருந்து கிளம்ப பாக்குறாரு. அவருடைய ஒய்ஃப் தடுக்க பாக்குறாங்க. ஆனா இவர் அவருடைய ட்ரெஸ்ஸை பத்தியும் மாஸ்க பத்தியும் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பலான்னு வெளியே வர பாக்க அங்க நிறைய பேர் வெளியே நின்னுட்டு இருக்கானுங்க. இவர் பேசின விஷயத்தை ஒட்டு கேட்டதுனால அந்த மாஸ்க கொடுத்தாதான் அங்க இருந்து போக முடியும்னு சொல்றானுங்க. ஏன்னா இவனுங்களுக்கு தண்ணி சாப்பாடுன்னு நிறைய தேவைங்க இருக்கு. இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. டக்குன்னு ஒரு ஐடியா பண்ணி பேக்ல இருந்த கன்னை எடுத்து அவனுங்களை மிரட்டி அங்க இருந்து அவருடைய ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு செகண்ட் ஃப்ளோருக்கு தப்பிச்சு போறாரு. அங்க ஒரு ரூம்குள்ள போயிட்டு லாக் பண்ணிக்கிட்டு அவருடைய மாஸ்க ஒய்ஃபுக்கு போட்டு விட்டு நீங்க இருந்து தப்பிச்சு போய் பொண்ணை எப்படியாச்சும் காப்பாத்துன்னு சொல்லி ஜன்னல் வழியா அமுச்சு வச்சிடறாரு. இவனுங்க கதவை உடைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வர ட்ரை பண்ணிட்டு இருக்கானுங்க. அப்ப இவர் ஒரு ஐடியா பண்ணி கீழ இருந்த கவரை எடுத்து மூஞ்ச மூடிக்கிட்டு ஜன்னலை உடைச்சிட்டு அங்க இருந்து வெளியே போறாரு. ஆனா இவருடைய பிளான் சுத்தமா வேலை செய்யாம போயிடுது. கொஞ்சம் தூரம் கூட அங்க இருந்து போகல, மயங்கி கீழே விழுந்துடுறாரு.